எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் மிகவும் திறம்பட கையாள்பவர். தொகுப்புரை என்றாலும் சரி, மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் பன்முகம் கொண்டவர். நம்முடைய வரவேற்பை வழங்குமாறு திரு கு. காளிதாஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். பரந்து விரிந்த சமுத்திரம் பல்லாயிர கணக்கான உயிரினங்களின் இருப்பிடம். சமுத்திரம் போல பரந்த கனிவான உள்ளம் கொண்டு ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றும் மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு கிருபானந்தசாமி அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஆழமும் அகலமும் கொண்டு நீரால் நிரம்பி இருப்பது கடல். அங்கு வாழும் உயிரினங்கள் நடத்தும் உணவுக்கான தேடல். கடல் போல விரிந்த அன்பான இதயம் கொண்டு அலுவலர்களுக்கு சிறப்பான ஆலோசனைகள் வழங்கி அவர்களை நல்வழி காட்டும் மதிப்பிற்குரிய முதுநிலை துணை போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு செந்தில்குமரன் அவர்களை உங்கள் இடைவிடா கரகோஷத்தோடு இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மலையிலிருந்து உற்பத்தியாகும் ஆறுகளும் நதிகளும் அவை மக்களின் தாகம் தணித்து தானியங்கள் விளைவித்து பசி தீர்க்கும். அவை போல தொழிலாளர்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் பாலமாக செயலாற்றி இணைக்கும் மதிப்பிற்குரிய முதுநிலை நிர்வாக அதிகாரி ஐயா திரு நடராஜன் அவர்களை உங்கள் கைத்தட்டல் ஒலிக்க இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மேலும் உதவி போக்குவரத்து மேலாளர்கள், உதவி மேலாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் மற்றும் உள்ள அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மலையிலிருந்து கீழ்நோக்கி விழும் தண்ணீர் மட்டுமே வெள்ளை நிறத்தில் அருவியாக வந்து உள்ளத்தை கவரும். அதுபோல அதிகாரிகளின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியும், அதிகாரிகளின் ஆலோசனைகள் படி சிறப்பாக பணியாற்றும் அலுவலர்களாகிய அன்பு சகோதர சகோதரிகளை உங்கள் கைத்தட்டல் ஒலிக்க அரங்கம் நிறந்த கைத்தட்டலோடு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஊரில் உள்ள நீர்நிலைகள், தடாகங்கள் அவ்வூரில் வாழும் உயிரினங்களின் தண்ணீர் தேவையை போக்கும். அவ்வூரை இயற்கை எழில் கொஞ்சும் சோலையாக ஆக்கும். அதுபோல இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்கும் இவ்விழா கதாநாயகன் சகோதரர் திரு தங்கவேலு சார் அவர்களுடைய குடும்பத்தார், குறிப்பாக மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள், நண்பர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் உள்ள அனைவரையும் வருக வருக என இவ்விழாவிற்கு அன்போடு வரவேற்கிறோம்.
மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று இந்த நல்ல வாய்ப்பை வழங்கியமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தங்கவேல் சாரை பற்றி நிறைய பேர் பேச இருக்கிறாங்க. அதனால நான் ஒரு சின்ன கவிதை மட்டும் வாசிக்க இருக்கிறேன். சகோதரர் திரு தங்கவேலு இவ்விழாவின் நாயகன். சென்னை துறைமுகத்துக்கு பல பதக்கங்கள் வென்ற ஆணழகன். அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிந்து பணியாற்றும் சிறந்த சேவகன். அகவை 60 ஆனாலும் அப்படியே இளமையோடு வலம் வரும் இளைஞன். கடவுள் மீது தீராத பக்தி கொண்டு பல சாமிகளை வணங்கும் பக்தன். எல்லோரிடமும் மரியாதையாக பழகும் அழகிய அன்பன். நட்புக்கரம் நீட்டி நல் உதவிகள் புரியும் நல்ல நண்பன். பெயரைப் போலவே தங்கமான மனம் படைத்த தங்க மகன். அனைவரின் அன்பையும் பெற்று உள்ளத்தை கவரும் கதாநாயகன். தங்கவேல் சார் அவர்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி காளி. தங்க மகனுக்கு ஒரு தங்க வாழ்த்துரை.